சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்ன வதனம் தாயே சர்வ விக்னோப சாந்தயே. பாருங்க, சுக்லம் பரதரும் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்ன வதனம் தாயேத். பிரசன்ன வதனம்னு ஆறில் நிறுத்திட்டாங்க. பிரசன்ன வதனம் ஆறு சக்கரம்ட்டு. பிரசன்ன வதனம் தாயேத் சர்வ விக்னோப, எல்லா வினைகளையும் யார் தீர்த்து தரணுமா? அதுவே ஏந்துக்க முடியாம உட்காந்துருக்கு. சிரிக்காது. கையை நாலு வச்சு நீ எப்படா நான் நடக்குது? வாய்க்கும் கைக்கே முடியாது. தும்பிக்கை இருக்கிற ஒரு யானைக்கு எதில் எடுத்து வாயில தள்ளும்? தும்பிக்கையில். அதுக்கு எது கையை? வானன் தானே நாலு கால் கொடுத்தாரு கடவுளை. நீ ஏன் அது கையை வச்சுட்டு சாப்பிடலன்னா என்ன பண்ணும் பாவம்? அது வாரம் நாலு கையில நாலு குத்துட்டேன், புரியுதா? தும்பிக்கையை வச்சுன்னு அதில் வர ஒரு தந்தத்தை வர வச்சு எழுட்டுக்கிறாரு. யாரோ ஒருத்தர் புக்கு எதனாராமா, அவர் என்ன பண்ணிடுறாரு வந்து ஏதுத்துக்கு ஆணி இல்லைன்னு அவசரமாக எங்கே இருக்குதுன்னு பார்த்துக்கிறாரு. என்ன பண்ணிக்கிறாங்க? டக்குன்னு பிடிங்க. அப்போ பிடுங்குற மாதிரி தான் இருக்குது இது. அதுவும் உடைக்கிற மாதிரி இருக்குது. டக்குன்னு உடச்சி என்ன பண்ணிட்டுக்கிறாரு ஏட்டு. ஏன்னா அவங்க அதுக்குள்ளே கதை போயிடுச்சேன்னா பாட்டுக்கிட்டு முடிஞ்சிச்சேன்னா டக்குன்னு அவசரமாக உடச்சி பா சொல்லுப்பா அன்னிட்டு கிடக்குன்னு ஏற்றிக்கிறாரு. இது என்ன பக்கா தகா வேறு ஏதோ காரணம் இருக்கும், சீக்ரெட்ஸ் இருக்கும் எல்லாத்துலேயும். புராணங்களை புரிந்து கொள்றதுக்கு ஞானம் வேணும். சராசரியாக நீங்கள் பற்றி நான் கிண்டல் பண்ணுறேன்னா எனக்கு அந்த பக்கம் புரியும், எனக்கு அந்த பக்கம் தெரியும். ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா உங்ககிட்ட இப்போ எப்படி அந்த பாவ பொறுப்பை மாற்றி விட்டேன், அந்த மாதிரி இந்த பாட்டுக்கும் அர்த்தம் வேறு இருக்குது. இந்த பாட்டுக்கும் வேறு ஒரு அர்த்தம் இருக்குது. அதை வந்து நீங்கள் வந்து தனியாக தான் என்னை பார்த்து என்ன பண்ணலாம் தெரிஞ்சுக்கணும். இது இப்போ பாவு பொறுத்து சொன்ன மாதிரி இதே சொல்லுங்க, சொல்ல முடியாது. அப்போ வேறு விஷயம் இருக்குதுன்னா, சசி வர்ணம்னா 5 கலர். பாட்டு ஒன்று எழுதி வச்சுக்கிறேன், பாட்டு ஒன்று எழுதி வச்சுக்கிறேன். போய் பாட்டை தேடி கண்டுபிடிச்சி எடுத்துக்கோ. என்னுடைய பயிற்சியில் அது இருக்குது, தேடி எடுத்துக்கோ. எங்கே திருண்ண பிட்டச்சேன்னு இல்லை, போய் பிட்டச்சுக்கோ. எங்கன்னா போய் படிச்சு உன்னால் புரிஞ்சுக்க முடியும்னா, நான் ஒரு விநாயகன் எதனால் அப்படின்னு கேட்டினா, எல்லா வினையும் என்னால் ஆற்ற முடியும். நீயும் யார் தான்? விநாயகன் தான். இந்த விநாயகனுக்கு நீ யார் இருக்கிற? உனக்கு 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 உன் செயல்களுக்கெல்லாம் ஆதாரமாக இருக்கிற, இந்த வினைகளுக்கெல்லாம் நாயகமாக இருக்கிற, உனக்குள்ளே இருக்கிற ஒன்றுக்கு பேர் என்ன? அதே. நான் விநாயகனா நீ யார் தான்? எல்லாரும் யார் தான்? நாய்கிட்ட சொன்னால் ஒத்துக்கான். ஏன் ஒத்துக்காததுக்கு என்ன காரணம்? அதுக்கு அறிவு இல்லை. அது கண்டி அறிவு இருந்தால் என்ன பண்ணியிருந்திருக்கான்? இந்த ஒத்துக்கிற அறிவை உனக்கு குத்த நீ ஒத்துக்கல, நீ எப்பேற்பட்டாலே? ஒத்துக்குனா நீ மனுஷன் விநாயகன், ஒத்துக்கலைன்னா நீ ஏனை, வேலைக்காகாத பீஸ்.